ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி பருப்பு உருண்டை நான் வைக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பவுலால் ஒரு இது வந்து கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதே அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு ஏழு எடுத்துக்கிட்டேன், பட்டை மிளகா. அதில் வந்து சோம்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த துவரம்பருப்பு வந்து ஒன் ஹவர் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் அரைக்க வேண்டியதுதான். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து சின்ன வெங்காயம்லாம் உரித்து அதில் சின்ன வெங்காயம் போட்டு பச்சை மிளகாலாம் அரிஞ்சு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதுதான். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாயும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு நமக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதுதான். உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதிலே உப்பு போட்டு அரைச்சிடணும். இந்த மாவோட சேர்த்து அந்த பருப்பு அரைச்சோம்ல, அதிலே உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். உருண்டை பிடிச்சி வச்சு வச்சு பாருங்கள். சின்ன வெங்காயத்தில் பண்ணால் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுப்பில் எண்ணெய் ஊ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து அரைச்சி போட்டிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு நல்லா ஒரு பூண்டு நல்லா பெரிய பூண்டாக உரித்து போட்டுக்க வேண்டியதுதான். ரெண்டுமே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். இதில் சில பேர் வந்து இஞ்சி பூண்டு போட்டு தாளிப்பாங்க. நான் இஞ்சி பூண்டு போட்டு தாளிக்காமல் வெறும் பூண்டும் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துங்க. நல்லா வதங்கி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிண்டுங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டணும். நான் பருப்பு அரைச்ச மிக்சி தண்ணி மிக்சி தண்ணியை கழுவி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை ஊற்றுறா தான் தண்ணி வெள்ளையாக இருக்குது. உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அந்த உருண்டையை இட்லி சட்டியில் வச்சு இட்லி சட் இட்லி தட்டில் வச்சு எண்ணெய் தட்டு வச்சுட்டு அது மேலே அதெல்லாம் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும்.
நல்லா கொதிச்சு வந்துருச்சானோ தனியாக தேங்காய் தனியாக தேங்காவும் ஜீரகமும் தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு லாஸ்ட்டில் ஊற்றணும். இதில் கொஞ்சமாக புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி ஊற்றிங்க. நான் ஊற்றிட்டேன் ஃபஸ்ட்டு. தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு கொதி விட்டதுக்கப்புறம் உருண்டை வச்சு வச்சுருக்கோம்ல, இது பருப்பு உருண்டை, அதை எடுத்து அது மேலே போட்டு ஒரே ஒரு கொதி கொதிக்க விட்டால் போதும். அது கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழை இருந்துச்சுன்னா மேலே தூவி விடலாம். நான் கருவேப்பிலை தூவி விட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு தாளிச்சும் பண்ணிடலாம். அப்படி இஞ்சி பூண்டு போட விருப்பம் இல்லாதவங்க வெறும் பூண்டு, தக்காளி வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டு பண்ணிக்கலாம். இதில் பூண்டும் சின்ன வெங்காயமும் நல்லா அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.